சாம், உனக்கு அவ்வளோதான் லிமிட்டு, ரொம்ப ரோல் ஆகுது. அப்புறம் நான் நீ பண்ணதெல்லாம் எடுத்து காமிச்சிருவேன்.
என்ன பண்ணு, காட்டு காட்டுறா.
ஆட்டிங்க இன்னைக்கு இவள நான் உனக்கு பண்ணதுக்கு பேர் துரோகம்னா அப்ப இதுக்கு பேர் என்ன எதிரி? ராத்திரி பன்னெண்டு மணிக்கு விஷு போட்டது மட்டும் இல்லாம love you to the moon and பேக்கா? இத பார்த்துட்டு ஒரு வாரம் ரெட்ரோ சூர்யா மாதிரி சிரிப்பே வராம சுத்திட்டு இருந்தேன் தெரியுமா?
ஓ, அப்போ இவ்ளோலாம் நடந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசினதெல்லாம் சும்மாவா?
ஆ, அன்னைக்கு ஒரு சேஃப்டிக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சேன், இப்பதான் யூஸ் ஆகுது. சரி அதெல்லாம் விடு, இப்போ முடிவு என்னதான் சொல்ற?
இது முடிஞ்சு போச்சுன்னு சொல்றேன். ஏய், என்னடா அழுறியா?
ஆ, எதிர்காத்தடிக்கிறதுல தூசி விழுந்துருச்சு, கொஞ்சம் ஊதி விட.
எச்சி,
ஊத சொன்னடி, துப்ப சொல்ல.
உன்னை லவ் பண்ணதை நினைச்சாலே எனக்கு அருவருப்பா வருதுடா.
ஐய, காக்கா ஆயி கையெடு முத, இதை பார்த்தா தான் அருவருப்பா இருக்கு.
டேய், ஏதாவது பண்ணுடா,
அதெல்லாம் முடியாது.
உன் மேல தேய்ச்சிருவேன்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஷோ,
ஆ கொண்டா.
என்ன?
பிரேக்கப் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணு, அப்பதான் தொடச்சு விடுவேன்.
ஐயோ, பண்ண மாட்ட, தொடச்சு தொலை. ஓ, சீக்கிரம்
வீட்டில் போய் சென்ட் அடிச்சுக்க என்ன?
பிரேக்கப்.
இதான் மேடம் நடந்துச்சு.
ஷோ,
பாத்தீங்களா, கேட்ட உங்களுக்கே கண்ணு கலங்குது.
அப்படியே ஒண்ணு விட்ட மண்டலா கலங்கிரும் ஜாக்கிரதை. இது ஒரு பிரேக்கப், இதுக்கு ஒரு பிளாஷ்பேக், அதுவும் ரெண்டு தடவை வேற போட்டு காட்டுறீங்க.
மேடம், காவல்துறை உங்க நண்பின்றக்காண்டி உங்க ஃப்ரெண்டுக்காக வந்து நீங்க சாரி கேட்டீங்க, அப்ப கடுப்பாயிரும் பாத்துக்கோங்க.
ஏய், இன்னொரு வார்த்தை பேசின உன்னை கம்பி என்ன வச்சிருவேன். இந்த மாதிரி மெச்சூரிட்டி இல்லாத ஆளுங்கெல்லாம் லவ்வே பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்டா. காதலுக்கு இருக்கிற மரியாதையே போயிடுச்சு. சீ, சிரிக்காத. ஆமா, இந்த மாதிரி ஒரு சில்லி ரீசன்கா சாம் உன்னை பிரேக்கப் பண்ணா?
உங்களுக்கு என்ன தெரியும் அவளை பத்தி?
ஹலோ, அவ எனக்கு எட்டு வருஷமா ஃப்ரெண்ட், நீ ஆறு மாசம் முன்னாடி வந்தவன்.
இங்க பாருங்க, எந்த ஒரு ஆளும் அவங்க ஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி அவங்க லவர்ட் எல்லாம் இருக்க மாட்டாங்க. சாம் பத்தி நான் சொல்றேன் கேளுங்க. நல்ல வேலை யாரும் இல்லை, இங்கே பெஞ்சிட வேண்டியதான்.
ம். ஆ?
ஹலோ.
ஏய், நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
ஏய் எதுக்குடி?
பொண்ணுங்க கூட போட்டோ எடுத்து போட்டிருக்க.
ஏய் அதுங்கெல்லாம் சித்தி பொண்ணுங்கடி, தங்கச்சி முறை.
ஓ சரி, ஓகே பாய்.
இது வேற பாதியில நின்றுச்சே. ம்.
நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
இப்ப எதுக்குடி?
ஏசி என் பக்கம் திருப்பியே வைக்க மாட்டேங்கிற. நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
ஆ? எதுக்குடி?
ஆமா, வண்டி ஓட்டும் போது மிரர்ல என் ஃபேஸே பார்க்க மாட்டேங்கிற.
அ, அ,
ஓ, என்ன கலாய்ச்சி சிரிக்கிறியா? நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம்.
ஏய்! ம்.
என்ன நாக்க கடிக்கிற? பிரேக்கப் பண்ணிக்கலாம். சலிப்பா இருக்குல்ல? பிரேக்கப் பண்ணிக்கலாம். என்ன அடிக்க வர? பிரேக்கப் போ.